என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. தினம் தினம் பத்து கணக்குல எப்பவுமே நாங்க தான் கெத்து. இந்த சீரியஸ்ல ரீசனிங்ல பகடியை பேஸ் பண்ணி உங்களுக்கு டயக்ராமே பகடியை கொடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதுவும் வந்து ரெண்டு பகடை கொடுத்து, இல்லை மூணு பகடை, இல்லை நாலு பகடை, சம்டைம் அஞ்சு பகடை கூட லைனாக படத்தை கொடுத்துட்டு அதில் ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இதில் மூணு விதமாக கொஷின் கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ எந்தெந்த இடத்துல என்னென்ன டைப்பை யூஸ் பண்ணணும் அப்படின்ற ட்ரிக்லாம் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்கிறேன், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஷினை படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலான்னு பார்த்துருவோம். எண் இரண்டுக்கு எதிரே உள்ள முகத்தில் உள்ள எண் என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ரெண்டு ட பகட டயக்ராம் கொடுத்துருக்காங்க. என்ன கேள்வின்னா, இங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பகடையை உருட்டி அதுக்கு கொடுத்துட்டாங்க. மேலே இங்கே ஒன்று இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது, மூணு இருக்குது. இது மொதல் பகடை. ரெண்டாவது பகடை எடுத்துக்கிட்டா இங்கே அஞ்சு இருக்குது, ரெண்டு இருக்குது, நாலு இருக்குது, சரிங்களா? இதில் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இங்கே இதில் ரெண்டுன்ற நம்பர் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்ல என்ன நம்பர் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன கான்செப்ட்னா டைப் ஒன்றுங்க. டைப் ஒன்றுனா கொஷின் எந்த விதத்தில் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கறது. அதில் டைப் ஒன்று. டைப் ஒன்றுன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு பகடை இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு பகடையிலையும் ஏதாவது ஒரு எண் மட்டும் காமனாக இருக்கும். எப்படி இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது பகடைன்னு எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு பகடை, இது ரெண்டாவது பகடை, ஓகேவா? நான் ஃபஸ்ட்டு பகடை பாருங்களேன், ஒன்று அஞ்சு மூணு, கரெக்டா? இப்போ ரெண்டாவது பகடை எடுத்துங்க, அஞ்சு ரெண்டு நாலு. பாருங்களேன், நல்லா கவனிங்க, இங்கேயும் அஞ்சு தெரியுது. இர அதாவது மொதல் படிலையும் ரெண்டாவது படிலையும் அஞ்சுன்ற நம்பர் சேமாக இருக்கு. ஆனால் வேற எந்த நம்பரும் சேமாக இல்லை பாருங்க. ஓ, இந்த மொதல் படியில் ஒன்று மூணு இருக்கா, ரெண்டாவது படியில் நாலு ரெண்டுன்னு இருக்கா? அப்போ ஒரே ஒரு எண் மட்டும் சேமா இருந்தா, நல்லா புரியுதா? ரெண்டு பகடையை கொடுத்துட்டு ஒரு எண் மட்டும் சேமா இருந்தா அது டைப் ஒண்ணுங்க, ஓகேவா? புரியுதுங்களா? புரியுது. இப்போ இது எப்படி ஆன்சர் போடலான்னா, இப்போ நான் ரெண்டுக்கு ஆப்போசிட்லாம் கண்டுபிடிக்க போறதில்ல, எல்லாத்துக்குமே ஆப்போசிட் கண்டுபிடிச்சிடலாம். எப்படி சார்? இந்த பாருங்க, ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பகடை எடுத்துப்போம். நான் இங்கே பாருங்க, உங்களுக்கு புரியறதுக்காக நான் டயக்ராம் வரைஞ்சே காமிக்கிறேனே. நான் உங்களுக்கு புரியறதுக்காக எழுதுறேன். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே மூணு இருக்குது, கரெக்டாக? ஃபஸ்ட்டு பகடியில் இது அஞ்சு, சாரி, இந்த இடத்துல ஒன்று அஞ்சு மூணு, கரெக்டாக? ரெண்டாவது படை வரைஞ்சிக்கிறேன். ரெண்டாவது படை வரைஞ்சிட்டு நான் அந்த பகடியில் இந்த இது மட்டும் வரைகிறேன் உங்களுக்கு புரியறதுக்காக, சரிங்களா? மொத்த படையெல்லாம் வரையல. இங்கே அஞ்சு, அதுக்கப்புறம் ரெண்டு, இங்கே நாலு இருக்குது, ஓகேவா? நல்லா கவனிச்சிங்கன்னா மொத படையில் அஞ்சு, ரெண்டாவது படையிலையும் அஞ்சு சேமாக இருக்குது. இப்படி சேமாக இருந்தால் அது டைப் பண்ணணும்னு சொல்லிட்டேன். இது எப்படி ஆன்சர் போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மொதல் பகடை எடுத்துங்க. மொதல் படையில் இங்கே அஞ்சு இருக்குல்ல, சேம் நம்பர், காமனான நம்பர். அந்த அஞ்சில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் ஒரு வட்டத்தை போட்டுங்க. குழப்பமே இருக்காமல் இருக்கும், குழப்பமே வராது. சரிங்களா? கடிகாரம் சுற்றும் திசை, சரிங்களா? நம்ம கடிகாரம் முள் சுற்றும் திசை அப்படின்னா அங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு பகடை நான் அங்கே வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு பகடை வச்சுட்டு எது காமனாக இருக்குது? அஞ்சு. ஓகேங்களா? அஞ்சு. இந்த அஞ்சில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசைன்னா அடுத்தது மூணு வருமா? மூணு போட்டுக்கிட்டேன். நான் மொதல் படை பேசிகிட்டு இருக்கேன். ரெண்டாவது அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குமா? அந்த ஒன்று இப்படி எழுதிங்க. புரியுதுங்களா? காமனாக இருக்கிற நம்பர் அஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதை கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பரை போட போகிறேன். அப்படி கடிகாரம் சுற்றும் திசைன்னா முதல் மூணு வருது, அதுக்கப்புறம் ஒன்று வருது, எழுதிக்கிட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ரெண்டாவது பகடை பார்க்குறேன். அப்படியே எழுதிங்க, எதையும் மாற்றாதீங்க. அப்படியே ரெண்டு கீழே எழுதிங்க ரெண்டாவது பகடை. இப்போ ரெண்டாவது படியில் உங்களுக்கு என்னென்னா காமனாக இருக்கிற நம்பர் என்னது? அஞ்சு. ஓகேவா? அஞ்சு ஃபஸ்ட்டு இங்கே எழுதிங்க நேர் நேராக. ஓகேவா? எழுது புரியுதுங்களா? எழுதிக்கிட்டு இப்போது கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணும். மாற்றி எழுதுனா கண்டிப்பாக தப்பாயிடும், ஞாபகம் வச்சுங்க. அப்போ இங்கே பாருங்களேன், அஞ்சுக்கு அடுத்த நம்பர் என்ன வரும்? கடிகாரம் சுற்றும் திசையில் ஒரு வட்டம் இங்கே கூட போடுங்க. இது பாருங்க, இப்போ இதை எடுத்துக்கிறீங்களா? அப்படியே கடிகாரம் சுற்றும் திசை. ஓகேவா? அப்போ அஞ்சுக்கு அடுத்ததா ரெண்டு வரும், அந்த ரெண்டு அப்படியே எழுதிங்க. அதுக்கு அடுத்ததா நாலு வரும், அந்த நம்பர் இங்கே எழுதிங்க. முடிஞ்சிடுச்சு. எழுதுனது வரைக்கும் புரியுதுங்களா? ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ என்னன்னா அங்கே பாருங்களேன், இந்த மூணுக்கு ஆப்போசிட் ரெண்டு, மூணுக்கு ஆப்போசிட் ரெண்டு, இல்லை ரெண்டுக்கு ஆப்போசிட் மூணு, அவ்வளோதான். அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த வட்டத்தை போடுங்க எப்படி, ஒன்றுக்கு ஆப்போசிட் நாலு, இல்லை நாலுக்கு ஆப்போசிட் ஒன்று, அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? அடுத்தது பாருங்க, எல்லாமே கண்டுபிடிக்க போகிறேன். இப்போ அஞ்சு மட்டும்தான் இருக்குது, அந்த அஞ்சுங்க எழுதிங்க. இப்போ எந்த நம்பர் விட்டு போயிருக்கு பாருங்க. ஒரு பகடுன்னு எடுத்தால் மொத்தம் ஆறு நம்பருங்க. ஓகேவா? ஆறில் எந்த நம்பர் விட்டுருக்கோம்? மூணு ரெண்டு வந்துருச்சு. இல்லைன்னா இப்படி சொல்லுவோம், ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது, நாலு இருக்குது, அஞ்சு இருக்குது, ஆறு தான் இல்லை. அப்போ அஞ்சுக்கு ஆப்போசிட் ஆறு, அவ்வளோதாங்க. அப்போது மூணுக்கு ஆப்போசிட் ரெண்டு, இல்லை ரெண்டுக்கு ஆப்போசிட் மூணு, ஒன்றுக்கு ஆப்போசிட் நாலு, இல்லை நாலுக்கு ஆப்போசிட் ஒன்று, அஞ்சுக்கு ஆப்போசிட் ஆறு, இல்லை ஆறுக்கு ஆப்போசிட் அஞ்சு, அவ்வளோதான். எல்லாத்தையும் கண்டுபிடிச்சுன்னா இப்போ கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஆப்போசிட். அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட்னா அப்படியே எங்கே வாங்க, நான் எழுதிட்டு இல்லையா? இப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் மூணு, அவ்வளோதான். போய் பாருங்க, ஆப்ஷனில் இருக்கும் பாருங்க, மூணு இருக்குதா பாருங்க. ஆப்ஷன் சில பர்ஃபெக்டாக இருக்குது. அடடே, ஈஸியாக இருக்கே, அவ்வளோதான். புரியுதுங்களா? கான்செப்ட் தேடி புரியுதுங்களா? சிம்பிள் தான். சரிங்களா? இப்போ அடுத்ததான் என்ன பாருங்க, சப்போஸ் உங்களுக்கு புரியலனா அடுத்த கேள்வி பாருங்க, தெளிவாக புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ ரெண்டாவது கொஸ்டின் இருங்க, இதெல்லாம் அழிச்சிடற டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இல்லையா? ஸோ இதை அழிச்சிட்ருவோம், இதையும் அழிச்சிடலாம். இப்போ நான் ரெண்டாவது கொஸ்டின் எடுத்துக்கிறேன். ரெண்டாவது கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்களோ புள்ளி வச்சு கொடுத்துருக்காங்க. நம்பர் கொடுத்தா என்ன, புள்ளி கொடுத்தா என்ன, எதை கொடுத்தாலும் ஓகே தான்.
ஒரு பகடையில் இரு நிலைகள் கீழே படமாக தரப்பட்டுள்ளது. எண் ஒன் மேலே இருக்கும் பொழுது கீழே உள்ள எண் எது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? இப்போ நம்ம ஆப்போசிட்லாம் விட்டுருங்க, கொஷின் வந்து என்ன கேட்டிருக்காங்களோ அதை மறந்துடுங்க. அதுக்கு அடுத்ததாக கீழே ரெண்டே ரெண்டு பகடை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது ரெண்டு பகடையா, மூணு பகடையா, நாலு பகடையான்னு, சரிங்களா? ஸோ ரெண்டே ரெண்டு பகடையோட டயக்ராம் தான் கொடுத்துருக்காங்க. கரெக்டா? கரெக்டுப்பா. அப்போ நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு புரியறதுக்காக அந்த புள்ளியெல்லாம் நம்பராக மாற்றிக்கலாம், சரிங்களா? நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு புரியறதுக்காக டயக்ராம் போடுறேன். இப்போ மேலே ரெண்டு புள்ளி இருக்கா, ரெண்டுன்னு எழுதிக்கிட்டேன். அடுத்தது இங்கே சைடில் ஒரு புள்ளி இருக்குதா, அப்போ இங்கே ஒன்றுன்னு எழுதிக்கிறேன். அதுக்கு அடுத்தது இங்கே எத்தனை புள்ளி இருக்குது, அஞ்சு, அப்போ அஞ்சுன்னு எழுதிக்கிறேன், சரிங்களா? நம்பராக மாற்றிட்டேன் புள்ளியை, ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததான் இங்கே பாருங்களேன், இங்கே ரெண்டு புள்ளி இருக்கா, அப்போ ரெண்டுன்னு இங்கே எழுதிக்கிறேன். அதுக்கு அடுத்தது இங்கே எத்தனை புள்ளி இருக்குது, ஆறுப்பா. ஸோ ஆறு அப்படி எழுதிப்போம். நெக்ஸ்ட்டு இங்கே எத்தனை புள்ளி இருக்குது, மூணு, அப்போ இந்த மூணு இங்கே எழுதிக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு, சரிங்களா? இப்போது எழுதியாச்சு. இப்போ என்னென்னா இது என்ன டைப்புன்னு பார்க்கணும். ரெண்டு பகடை இருக்குது, ஓகே. டைப் ஒன்றுக்கு நான் என்ன டெஃபினேஷன் கொடுத்தேன், அதாவது ரெண்டு பகடில் இருக்கிற ஏதாவது ஒரு எண் காமனாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன், கரெக்டு தானே? எந்த எண்ணு? இப்போ பாருங்கள், ட இது இது நம்ம டை இது இது பகடை ஒன்று, இது பகடை ரெண்டுன்னு வச்சுக்கலாம், சரிங்களா? குழப்பமே இல்லாமல் இருக்கும். இப்போ பகடை ஒன்றில் ரெண்டு ஒன்று அஞ்சுன்னு இருக்குதுப்பா. பகடை ரெண்டில் ரெண்டு ஆறு மூணுன்னு இருக்குது. நல்லா கவனிச்சிங்கன்னா பகடை ஒன்றுலையும் பகடை ரெண்டுலேயும் ரெண்டு மட்டும்தான் காமனாக இருக்குது, வேற எந்த நம்பரும் காமனாக இல்லை. சப்போஸ் ரெண்டு நம்பர் காமனாக இருந்தால் அது வேற டைப்பு, ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போது ரெண்டு பகடியிலையுமே ரெண்டு ரெண்டுன்னு ஒரு எண் மட்டும்தான் காமனாக இருக்குது, ஓகேங்களா? ரைட்டுங்க. அப்போ இது டைப் ஒன்றுன்னு நம்ம வச்சுக்கலாம், ஓகேவா? டைப் ஒன்றில் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு. அப்போ இது எப்படி எழுதலாம்னா, முதல்ல இங்கே பாருங்க, நான் பகடை ஒன்று எடுத்துக்கிறேன், சரிங்களா? பகடை ஒன்றில் எந்த எண் காமனாக இருக்குது, ரெண்டு. அப்போ அந்த ரெண்டை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறேன், ஓகேவா? ரெண்டு எழுதிக்கிட்டு கடிகாரம் சுற்றும் திசை, ஓகேங்களா? அங்கே பாருங்க, இந்த கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதணும். மாற்றி எழுதுனா கன்ஃபார்மாக தப்பாக தான் வரும், ஞாபகம் வச்சுங்க. அப்போ கடிகாரம் சுற்றும் திசைன்னா ரெண்டுக்கு அடுத்தது ஒன்று, ஒன்றுக்கு அடுத்தது அஞ்சு. அப்போ பாருங்க, ரெண்டுக்கு அடுத்தது ஒன்று, ஒன்றுக்கு அடுத்தது அஞ்சு. புரியுதுங்களா? நேராக எழுதிக்கிட்டேன்பா, ரைட்டுங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ மொதல் படை வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நான் ரெண்டாவது படிக்கு வாரேன். ரெண்டாவது படிக்குன்னா இங்கே ரெண்டு அப்படின்னு போட்டுறேன், சரிங்களா? அப்போ ரெண்டாவது படியில் எது காமனு? ரெண்டு தான், ஓகே தானே? அப்போ தானே ரைட்டு. அந்த ரெண்டு இங்கே எழுதிக்கிறேன், இருங்க கலர் மாற்றிப்போம். ஸோ இங்கே ரெண்டுன்னு எழுதிக்கிட்டனா ரைட்டுங்க. இப்போ என்னன்னா, இப்போ இந்த ரெண்டாவது படியில் எது காமனாக இருக்கோ அங்கிருந்து கடிகாரம் சுற்றும் திசையில தான் நம்பர் எழுதணும், சரிங்களா? ஸோ கடிகாரம் சுற்றும் திசை அப்படின்னு பார்த்தா மாற்றி எழுதிடாதீங்க. ரெண்டுக்கு அடுத்தது ஆறு வரும், ஆறுக்கு அடுத்தது மூணு வரும். கரெக்டா? அப்போ ரெண்டுக்கு அடுத்தது ஆறு, ஆறுக்கு அடுத்தது மூணு, அம்புடு தாங்க ஃபினிஷ். இப்போ இப்போ எழுதிட்டுனா அவ்வளோதான், ரொம்ப எளிமை. இப்போ என்ன கான்செப்ட்னா ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறுங்க, ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு, இல்லை ஆறுக்கு ஆப்போசிட் ஒன்று, அவ்வளோதான். அடுத்தது அஞ்சுக்கு ஆப்போசிட் மூணு. இந்த இந்த வட்டம் போகிறது புரியுதுங்களா? இந்த மாதிரி வட்டம் போட்டுங்க, அதான் ஆப்போசிட். அப்போ அஞ்சுக்கு ஆப்போசிட் மூணு, மூணுக்கு ஆப்போசிட் அஞ்சு. ஓகேங்களா? அடுத்தது தனியாக அங்கே ரெண்டு மட்டும் காமனாக இருக்குல்ல, ரெண்டு வச்சுங்க. இப்போ ரெண்டுன்னு எடுத்துக்கிட்டா ரெண்டுக்கு ஆப்போசிட் என்னன்னா மொத்தமே ஆறு நம்பர் தான் இருக்கு. சரிங்களா? அப்போ எந்தெந்த எந்த நம்பர் விட்டு போயிருக்குதோ அதான் ஆப்போசிட். இவ்வளோதான். இது ஒன்று இருக்குதா, ரெண்டு இருக்குதா, மூணு இருக்குதா, நாலு இல்லை பாருங்க. அப்போ நாலு, அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு, அவ்வளோதான். நான் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டேன். சப்போஸ் கொஷின் உங்களை என்ன கேட்டிருக்காங்களோ அதை மட்டும் கண்டுபிடிச்சிருங்க. பட் நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிக்கினேன். சரிங்களா? அதான் ஈஸியாக இருக்கும். இப்போ என்ன கேள்வின்னா இங்கே பாருங்க, நான் ப கொஷினுக்கு இங்கே பாருங்க, ஒன்றுக்கு ஆப்போசிட் என்னன்னு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. கரெக்டுங்களா? ஸோ ஒன்றுக்கு ஆப்போசிட்னா அது பாருங்களேன், ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறுன்னு கண்டுபிடிச்சாச்சே. அப்போ ஆறு ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடாடாடா, ஈஸியாக இருக்கே. அடக்கடவுளை, இது தெரியாமல் நான் உக்காந்து ஒரு மணி நேரம் யோசிச்சிருந்தேனே. ரொம்ப ஈஸி. சரிங்களா? ரைட்டுப்பா. இப்போ ரெண்டு கணக்கு நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணாவது கேள்விங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு Group 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதாவது இதுக்கு இப்போது ரெண்டு கணக்கு பார்த்தோம்ல, அதில் காமனாக ஒரு நம்பர் மட்டும் தான் சேமாக இருக்கணும். அப்போ ஒரு நம்பர் மட்டும் சேமாக இருந்தால் அது டைப் ஒன்று அப்படின்னு சொன்னேன். கரெக்டா? கரெக்ட். இந்த பகடையை பொறுத்த வரைக்கும் மூணு விதமான கேள்விகள் கேட்பாங்கன்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டு அதை மைண்டில் வச்சுங்க. இப்போது ரெண்டு பகடையில் டைப் டூவில் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி இது பாருங்களேன். என்னன்னா மூணுக்கு எதிர எதிரான தளத்தில் உள்ள எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்கப்பா. அதுக்கு ரெண்டே ரெண்டு பகடை தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணுன்னா, இது ரெண்டு பகடையா மூணு பகடையா நாலு பகடையா டயக்ராமை பார்த்தணும். ரெண்டு பகடை. சரி, ரெண்டு பகடைனா ஓகே, சிம்பிள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், முதல்ல சேமாக ஒரே நம்பர் மட்டும் இருக்குதா அப்படின்னு பார்க்கலான்னா இங்கே பாருங்களேன், இது பகடை ஒன்று, இது பகடை ரெண்டு. சரிங்களா? பகடை ஒன்று எடுத்துக்கிறேன், ரெண்டு அஞ்சு மூணுன்னு இருக்குது. ஓகே. பகடை ரெண்டு எடுத்துக்கிறேன், அஞ்சு நாலு ரெண்டு அப்படின்னு இருக்குது. சூப்பர். அடடா, என்னப்பா இது? இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு இருக்குதா, இங்கே ரெண்டு இருக்குது. ரெண்டு பாட்டிலையும் ரெண்டு இருக்குது. அதே மாதிரி ரெண்டு பாட்டிலையும் அஞ்சு இருக்குது. ஆமாங்க. அடடா, என்னங்க பண்ணுறது? இந்த மாதிரி ரெண்டு நம்பர் காமனா சேமா வந்துருச்சுன்னா இன்னும் ஈஸி, வேலையே இல்லை. என்னப்பா அதாவது புரியுதா பாருங்க, ரெண்டு பகடை தான் இருக்கணும். சப்போஸ் இங்கெல்லாம் ஒரு பகடை குத்துருந்தா இந்த டைப் வந்து செல்லுபடி ஆகாது. சரிங்களா? ரெண்டு பகடை மட்டும் டயக்ராம் கொடுத்துருந்து ரெண்டு நம்பர் சேமாக இருந்தா, ரெண்டு ரெண்டுன்னு இருக்கா ரெண்டு பக்கத்துலையும், அஞ்சு அஞ்சுன்னு இருக்குதா காமனா? ஸோ இந்த மாதிரி இருந்துட்டாவே நான் ஒன்றா உங்களுக்கு புரிதலுக்காக ஒரு டயக்ராமை போட்டுக்கலாம். அந்த டயக்ராம்லேயே போடலாம், இருந்தாலும் போடுவோம். ரெண்டு அஞ்சு மூணுப்பா, ரைட்டு. ரெண்டாவது படியில் அஞ்சு நாலு ரெண்டுங்க, சூப்பர். இப்போ எது சேமாக இருக்குது? இங்கேயும் ரெண்டு ரெண்டுன்னு சேமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே அஞ்சு அஞ்சுன்னு ரெண்டு பக்கத்தில் ரெண்டு நம்பர் சேமாக இருக்குது. ஒரு நம்பர் சேமாக இருந்தால் அதுக்கான தேரி டெஃபினிஷன் சொல்லிட்டேன், கரெக்டு தானே? கிளாக் வைஸில் எழுதணும்னு சொன்னேன். பட் ரெண்டு நம்பர் சேமாக இருந்தால் உங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. இங்கே நாலு இருக்குது இல்லை, இங்கே மூணு இருக்குது இல்லை, அப்போ நாலுக்கு ஆப்போசிட் மூணு அல்லது மூணுக்கு ஆப்போசிட் நாலு. இந்த ரெண்டு நம்பர் தான் கேட்பாங்க, வேறு எந்த நம்பருமே கேட்க மாட்டாங்க. போய் பாருங்கள் கொஷினில் ஒன்று மூணு ஆப்போசிட் கேட்பாங்க, இல்லை நாலுக்கு ஆப்போசிட் கேட்பாங்க. ரெண்டுக்கு ஆப்போசிட்லாம் கண்டுபிடிக்க முடியாது, அஞ்சுக்கு ஆப்போசிட் கண்டுபிடிக்க முடியாது, சரிங்களா? இருக்கிறதுலே இந்த டைப் ரொம்ப ஈஸி, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு நம்பர் சேமாக இருந்தால் எது வித்தியாசமாக இருக்கோ அதுதாங்க ஆப்போசிட். அப்போ மூணுக்கு ஆப்போசிட் நாலு அல்லது நாலுக்கு ஆப்போசிட் மூணு. இப்போ போய் கொஷினை பாருங்க, அதை பாருங்களா, மூணுக்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்க, மூணுக்கு ஆப்போசிட் நாலு, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சூப்பர், அப்படியே நோட் பண்ணி வச்சுங்க. இதில் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன் பாருங்க. ரெண்டு பகடை கேட்டிருந்தாங்கன்னா டைப் ஒன்று டைப் டூ தான் கேட்பாங்க. டைப் த்ரீன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? கேட்குற விதத்தை சொல்கிறேன், சரிங்களா? அது கேட்க மாட்டாங்க. ஒன்று டைப் ஒன்றில் கேட்பாங்க, ஒரு நம்பர் மட்டும் சேமாக இருக்கும். அல்லது டைப் டூவில் கேட்பாங்க, ரெண்டு நம்பர் சேமாக இருக்கும், அவ்வளோதான், ஓகேங்களா? மூணாவது டைப் பற்றி நான் பிறகு சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கப்பா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததான் நாலாவது கேள்விக்கு வந்து விடுவோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த டயக்ராம் பேஸ் பண்ணி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்டாங்க. ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இன்னொன்று ரெண்டாயிரத்தி பதிமூணு. சரி, என்ன கேட்டிருக்காங்க? ஒரு பகடையின் மூன்று நிலைகள் கீழே தரப்பட்டுள்ளன. ரெண்டால் குறி குறித்த பக்கத்திற்கு எதிர்பக்கம் எண் யாது அப்படின்னு கேட்டாங்க, சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ இதுக்கான டெஃபினேஷன் பார்க்கணும், ஏன்னா மூணு பகடை கொடுத்துட்டாங்க, சரிங்களா? இங்கே பாருங்க, ரொம்ப ஈஸி. இப்போ நமக்கு வந்து ரெண்டு பகடை, ஓகேவா? நீங்கள் எத்தனை பகடைனா கொடுக்கட்டும் கொஷினில் டயக்ராம், சரிங்களா? எத்தனை பகடை டயக்ராம் கொடுத்தாலும் அதில் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக ரெண்டே ரெண்டு பகடையை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆன்சர் வந்துடுங்க. சொல்கிற கான்செப்ட் புரியுதுங்களா? மற்றதெல்லாம் விட்டுருங்க, என்னன்னா இருக்கட்டும், எனி திங் ஏதாவது. இப்போ நாலு பகடை இருக்குது, அஞ்சு பகடை இருக்குது, மூணு பகடை இருக்குது டயக்ராம் அப்படின்னா எல்லாத்திலும் நீங்கள் பார்க்க வேணாம். ஏதாவது ரெண்டு பகடை பர்ஃபெக்டாக எடுக்கணும். எப்படி? அதாவது நமக்கு ஒரு கான்செப்ட் தெரியும், என்னன்னா ரெண்டு பகடியில் சேமாக ஒரே ஒரு எண் மட்டும் இருந்தால் எல்லா நம்பருக்கும் ஆப்போசிட் கண்டுபிடிச்சிடலாம். கரெக்டாக இல்லையா? இதான் நம்ம ரெண்டு கணக்கு, மொதல் ரெண்டு கணக்கு பார்த்தோம். என்ன சொல்கிறேன், ரெண்டு பகடை எடுத்துக்கிட்டு அந்த ரெண்டு பகடையில் ஒரு எண் மட்டும் சேமாக இருந்துருச்சுன்னா அந்த அந்த ரெண்டு பகடையில் இருந்தே ஆறு நம்பருக்கு ஆப்போசிட் கண்டுபிடிக்கலாம். கரெக்டாக இல்லையா? கரெக்ட். அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அந்த தேரியை இங்கே டெவலப் பண்ண போகிறேன். எப்படிப்பா? அதாவது இங்கே பாருங்களேன், இப்போ ஃபஸ்ட்டு பகடை ஒன்று மூணு அஞ்சுன்னு ஆறுன்னு இருக்குது. ஓகே, ரெண்டாவது பகடையில் மூணு நாலு அஞ்சுன்னு இருக்குது. சரி, மூணாவது பகடையில் நாலு ஒன்று ரெண்டு அப்படின்னு இருக்குது. ஆமாங்க. இப்போது எனக்கு என்னென்னா மூணுக்கு ஆப்போசிட் வேணும். கரெக்டாக? இப்போ நான் நான் இந்த பாருங்களேன், ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்கெல்லாம் நம்ம பேர் வச்சுக்கலாம். இது மொதல் பகடை, இது ரெண்டாவது பகடை, இது மூணாவது பகடை. சரிங்களா? முதல் ரெண்டு பகடையை பார்ப்போம். இங்கே பாருங்களேன், ஒன்று மூணு ஆறு இருக்குது. ஓகே, இங்கே மூணு நாலு அஞ்சு இருக்குது. அடடே, இங்கே பார்த்தீங்களா, இங்கேயும் மூணு இங்கேயும் மூணு, வேறு எதுவுமே சேமாக இல்லை. ஆமாவா இல்லையா? ஸோ முதல் பகடையிலையும் ரெண்டாவது பகடையிலையும் மூணு மட்டும்தான் சேம் நம்பர் இருக்குது, வேறு எந்த நம்பருமே சேமாக இல்லை. அப்போது மொதல் படி ரெண்டாவது படி மட்டுமே நம்ம எடுத்துக்கலாம். அந்த ரெண்டு பகடியை வச்சே ஆறு நம்பருக்கு ஆப்போசிட் கண்டுபிடிச்சிடலாம். ஆமாவா இல்லையா? புரியுதா? இந்த ஸ்டெப்பு புரியுதுங்களா? அப்போ நான் அதை மட்டும் எழுதிக்கிறேன் உங்களுக்கு புரிதலுக்காக. அந்த ரெண்டு பகடை, ஒன்றாவது பகடையும் ரெண்டாவது பகடையும் எடுத்துக்கிறேன். ஒன்றாவது படியில் இங்கே ஒன்று மூணு, அதுக்கப்புறம் இங்கே ஆறா? ஆமாங்க. அடுத்தது ரெண்டாவது படியில் இங்கே மூணு நாலு அஞ்சுன்னு இருக்குது. ஆமாங்க, கரெக்டாக? ரைட். இப்போ இது ரெண்டு மட்டும் எடுத்துக்கிறேன். நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ அவங்க எத்தனை பகடைனா கொடுக்கட்டும், எனக்கு தேவை ரெண்டு பகடை கரெக்டாக எடுத்துக்கிட்டேன். இங்கே மூணு சேமாக இருக்குது, இங்கேயும் மூணு சேமாக இருக்குது. ஒரு நம்பர் மட்டும் சேமாக இருந்துருச்சுன்னா கவனிங்க, முதல் பகடை நான் எழுதிக்கிறேன். முதல் பகடைன்னு எழுதிக்கிட்டு எது சேம் நம்பரு? மூணு. அப்போ இந்த மூணுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணும், இதை மாத்திராதீங்க. அப்போ கடிகாரம் சுற்றும் திசைனா முதல் மூணு வருமா, அடுத்தது ஆறு வருமா, அடுத்தது ஒன்று வரும். கரெக்டா எழுதிட்டேன். இப்போ அடுத்ததான் நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டாவது பகடை எடுத்துப்போம். ரெண்டாவது பகடை எடுத்துக்கிட்டு அதில் எது சேம் நம்பரு? மூணு தான். அப்போ இந்த மூணுல இருந்து நம்ம என்ன பண்ணோம், கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதணும். அப்போ கடிகாரம் சுற்றும் திசைனா மூணுக்கு அடுத்தது நாலு வரும். அப்போ இங்கே மூணு, அடுத்தது இருங்க கலர் மாற்றிக்கலாம், மூணு, அதுக்கப்புறம் நாலு, அதுக்கப்புறம் பாருங்க நாலுக்கு அப்புறம் தான் அஞ்சு வரும். கரெக்டா புரியுதுங்களா? புரியுதுப்பா. இவ்வளோதாங்க. இதை எழுதிட்டாவே முடிஞ்சிருச்சு. என்ன அர்த்தம்னா இங்கே பாருங்க, ஆறுக்கு ஆப்போசிட் நாலு, சரிங்களா? ஆறுக்கு ஆப்போசிட் நாலு அல்லது நாலுக்கு ஆப்போசிட் ஆறுன்னு எழுதிக்கலாம். ஓகேவா? அதுக்கு அடுத்ததான் இந்த இப்படி போடுங்க கோலத்தை.
ஒன்றுக்கு ஆப்போசிட் அஞ்சு அல்லது அஞ்சுக்கு ஆப்போசிட் ஒன்று. ஓகேவா? அடுத்தது மூணு மட்டும் தான் தனியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்தம் ஆறு நம்பர் தான். எந்த நம்பர் விடுபட்டுருக்குதோ அதான் மூணுக்கு ஆப்போசிட். ஒன்று இருக்குது, ரெண்டே இல்லை, மூணு இருக்குது, நாலு இருக்குது, அஞ்சு இருக்குது, ஆறு இருக்குது, ரெண்டு மட்டும்தான் இல்லை. எது மிஸ் ஆகுதோ அதான் மூணுக்கு ஆப்போசிட் அல்லது ரெண்டுக்கு ஆப்போசிட் மூணு. அவ்வளோதாங்க. பார்த்தீங்களா? புரியுதா நான் சொல்கிறது? இப்போ ஆறு நம்பருக்கு நான் ஆப்போசிட் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அது பாருங்க, ஒரு பகடையின் மூன்று நிலைகள், மூணுக்கு ஆப்போசிட் கேள மூணு நிலைகள் கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டுக்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்க. கரெக்டாக ரெண்டுக்கு எதிர்பக்கம் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுக்கு ஆப்போசிட் என்ன? நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன். அதோ ரெண்டுக்கு ஆப்போசிட் மூணு, அவ்வளோதான். மூணு இருக்குதா பார்ப்போமே. அடாடாடாடாடா இருக்குதே, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸி, தெளிவாக புரியுதுங்களா? பர்ஃபெக்டாக ஈஸி. சரிங்களா? பாருங்க எப்படி கேட்டிருக்காங்க, இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது அஞ்சாவது கேள்வி. அஞ்சாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, முகம் மூன்று காண்பி என்னது முகம் மூன்று காண்பிக்கும் எதிரே உள்ள முகத்தில் உள்ள எண் என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இப்போ கேர்ஃபுல்லாக கவனிக்க வேண்டிய நேரம் இது. என்னப்பா அதாவது என்னன்னா, இப்போ நான் டைப் ஒன்று டைப் டூ சொன்னேன். கொஸ்டின் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டா? ரைட்டு. இப்போ இங்கே கொஞ்சம் பாருங்களேன். மொதல் படியில் ரெண்டு மூணு ஒன்றுன்னு இருக்குது. ஓகே. ரெண்டாவது படியில் மூணு அஞ்சு ஒன்றுன்னு இருக்குது. ஓகே. மூணாவது படியில் நாலு மூணு ரெண்டு இருக்குது. ஓகே. இப்போ எனக்கு இதில் என்னென்னா ஏதோ ஒரு நம்பர் இப்போ மூணுன்னு கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் நம்ம ஏதோ ஒன்று நம்பருக்கு ஆப்போசிட் கண்டுபிடிக்கணும். அப்படி எனக்கு ஒரு டைப்பு தெரியும். ஒரு டைப்னா ஃபஸ்ட் டைப் என்னென்னா, ரெண்டே ரெண்டு பகடையை மட்டும் நான் செலக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு பகடையிலையும் சேமாக ஒரே ஒரு நம்பர் மட்டும் இருந்தால் அந்த ரெண்டு பகடையை வச்சுக்கிட்டே நான் ஆறு நம்பருக்கு ஆப்போசிட் கண்டுபிடிக்கலாம். கரெக்டாக இல்லைங்களா? கரெக்டுப்பா. ஆனால் இங்கே கொஞ்சம் பாருங்களேன், அந்த மாதிரி ரெண்டு பகடை இருக்குதான்னு பார்ப்போம். ஓகேவா? புரியுதா? ஃபஸ்ட்டு அதை பார்ப்போம். இது மொதல் படை, இது ரெண்டாவது படை, இது மூணாவது படை. மொதல் படையில் ரெண்டு மூணு ஒன்றுன்னு இருக்குது. ஓகே. ரெண்டாவது படையில் மூணு அஞ்சு ஒன்றுன்னு இருக்குது. நல்லா கவனிச்சு பாருங்களேன். மொதல் படையில் ஒன்று இருக்குதா? ரெண்டாவது படையிலையும் ஒன்று இருக்குது. மொதல் படியில் மூணு இருக்குதா? ரெண்டாவது படியில மூணு இருக்குது. அடடா, இது எடுக்கக்கூடாது. இது வந்து நீங்கள் சொல்லலாம் ரெண்டுக்கு ஆப்போசிட் அஞ்சுன்னு. அது ரெண்டே ரெண்டு பகடையை மட்டும் கொடுத்து கேட்டிருந்தா ரெண்டுக்கு ஆப்போசிட் அஞ்சு இல்லை அஞ்சுக்கு ஆப்போசிட் ரெண்டுன்னு சொல்லிடலாம். ஆனால் பயப்புள்ள மூணாவதாக ஒரு பகடை வச்சுருக்காங்க இல்லையா? அப்போ அந்த டைப் டூ இங்கே செட்டு படி செல்லாது. ஓகேவா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. ஆ இப்போ சரி, ஒரு வேளை நான் ரெண்டாவது படி மூணாவது படி செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறேன். ரெண்டாவது படியில் மூணு அஞ்சு ஒன்றுன்னு இருக்குது. மூணாவது படியில் நாலு மூணு ரெண்டுன்னு இருக்குது. ஆடாடாடாடா, என்னப்பா இது சேம் நம்பர். இங்கே பாருங்க, இங்கேயும் மூணு இங்கேயும் மூணு, கரெக்டா?
வேற இல்லை இல்லை சேம் நம்பர் இல்லைப்பா. ஆமாம் இல்லை, சூப்பருங்க. நாலு ரெண்டு அஞ்சு ஒன்று. ஓகே ஓகே, அப்போ நம்ம இந்த ரெண்டு பாட்டு எடுத்துக்கலாம். நான் டைப் த்ரீ பற்றி டீ டீட்டெயில் சொல்ல, இதுவே போதும். இல்லைனா தான் நான் டைப் த்ரீ பற்றி சொல்லணும். இங்கே பாருங்கள், ரெண்டாவது படியில் மூணு அஞ்சு ஒன்றுன்னு இருக்குதா? ஆமாம். ரெண்டு மூணாவது படியில் நாலு மூணு ரெண்டுன்னு இருக்குது. ஸோ அப்போ நான் ரெண்டாவது படியும் மூணாவது படியும் எடுத்துக்கிறேன். ஓகேவா? கரெக்டா? ஏன்னா அந்த டைப் இல்லைனா தாங்க நம்ம மற்ற டைப்புக்கு போகணும். இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. அப்போது ரெண்டாவது டைப் ரெண்டாவது பாக்கெட்டில் என்னென்ன இருக்குது? மூணு அஞ்சு அதுக்கப்புறம் ஒன்று இருக்குதா? கரெக்ட். ஆ தப்பாக இருந்தால் சொல்லுங்கள். அடுத்தது மூணாவது பாட்டை பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டுன்னு இருக்குது. நாலு மூணு ரெண்டுன்னு இருக்குது. கரெக்டுங்களா? கரெக்டுப்பா. ஸோ இந்த ரெண்டு பகடையும் நான் எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? ஓகே. இப்போ என்ன கான்செப்ட்னா, எனக்கு தேவை ரெண்டு பகடையில் ஒரே ஒரு எண் மட்டும் சேமாக இருக்கணும், மற்றதெல்லாம் வித்தியாசமாக இருக்கணும். அப்படி இருந்துடுச்சுன்னா நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இப்போது இது நம்ம இது இப்போதைக்கு நம்ம இது மொதல் படை ரெண்டு படைன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம இங்கே எழுதணும்ல, மொத படை அப்படின்னு எழுதிக்கிட்டேன். எழுதிக்கிட்டு இப்போ எந்த நம்பர் சேமாக இருக்குது? மூணு. மூணு தானே காமனா? அப்போ அந்த மூணுலேருந்து மொதல் படியில் கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணும். அப்போ மூணுக்கு அடுத்தது அஞ்சு வரும். மூணு அஞ்சு ஒன்று. கரெக்டாக பாருங்க. கரெக்டுப்பா. இப்போ நான் ரெண்டாவது படிக்கு வாரேன். ரெண்டாவது படை எடுத்துக்கிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா எது சேம் நம்பரு? மூணு. மூணுலேருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதணும். மூணுலேருந்து கடிகாரம் சுற்றும் திசைனா இது மூணு, மூணுக்கு அடுத்தது ரெண்டு, ரெண்டுக்கு அப்புறம் நாலு. கரெக்டாக? மூணு ரெண்டு நாலு. கரெக்டாக பாருங்க. ஆமாம்பா, கரெக்ட். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ என்னென்னா அது பாருங்க, இப்போ இதை எழுதிட்டாவே ஃபினிஷுங்க. என்னென்னா அஞ்சுக்கு ஆப்போசிட் ரெண்டு, அஞ்சுக்கு ஆப்போசிட் ரெண்டு. ஓகேவா? ரெண்டுக்கு ஆப்போசிட் அஞ்சுன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்ததான் இது பாருங்க, ஒன்றுக்கு ஆப்போசிட் நாலு, ஒன்றுக்கு ஆப்போசிட் நாலு, இல்லை நாலுக்கு ஆப்போசிட் ஒன்று அப்படின்னு எழுதிக்கலாம். புரியுதா? புரியுது. அடுத்தது இங்கே மூணு இருக்குது. அப்போது மூணு மட்டும் தனியாக இருக்குது. தனியாக இருந்தால் எந்த நம்பர் இல்லையோ அதான் ஆப்போசிட். என்ன நம்பர் இல்லை? ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது, நாலு இருக்குது, அஞ்சு இருக்குது, ஆறு தான் இல்லை. அப்போது மூணுக்கு ஆப்போசிட் ஆறு, இல்லை ஆறுக்கு ஆப்போசிட் மூணு. அப்படி தாங்க ஃபினிஷ். இப்போ அஞ்சுக்கு ஆப்போசிட் ரெண்டு, இல்லை ரெண்டுக்கு ஆப்போசிட் அஞ்சு, ஒன்றுக்கு ஆப்போசிட் நாலு, இல்லை நாலுக்கு ஆப்போசிட் ஒன்று, மூணுக்கு ஆப்போசிட் ஆறு, அல்ல ஆறுக்கு ஆப்போசிட் மூணு. அடடா. இப்போ என்னன்னா என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க? வாங்க பார்ப்போம். இது பாருங்களா, மூணுக்கு ஆப்போசிட். மூணுக்கு ஆப்போசிட்னா நம்ம கண்டுபிடிச்சிட்டுமே, மூணுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுனா ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இப்போ நான் சொல்கிறது வந்து எல்லாத்துக்குமே ஆப்போசிட் சொல்லிட்டேன், ஆறு நம்பருக்குமே. நம்ம கொஸ்டினே படிக்க வேணாம். முதல்ல எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, இந்த மாதிரி மூணு பகடை இருக்குதுன்னு வச்சுங்க, நீங்கள் ஆப்போசிட் கேட்டிருக்காங்களா? ரைட்டு. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், சேம் நம்பர் ஏதாவது ரெண்டு பகடையில் இருக்கும், அதை மட்டும் பர்ஃபெக்டாக செலக்ட் பண்ணிங்க. சேம் நம்பர் ஒன்றே ஒன்று மட்டும் ரெண்டு பகடையில் இருந்தால் அந்த ரெண்டு பகடை நம்பர் வச்சுக்கிட்டு ஆறுத்துக்கும் ஆப்போசிட் கண்டுபிடிச்சிடலாம். தேரி புரியுதுங்களா? ரைட்டுங்க. அடுத்தது ஆறாவது கேள்வி. என்னப்பா இங்கிலீஷில் கொடுத்துருக்கீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஒன் எக்ஸாமில் ஒரு கனச்சதுரத்தின் மூன்று விதமான தோற்றங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது எனில் ஏயின் எதிர்பக்கத்தில் உள்ள எழுத்து எது? ஆமாம், இப்போது ஆறு பகடைன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, சாரி ஒரு பகடைன்னு எடுத்துக்கிட்டா ஆறு முகம்னு சொல்லலாம். ஆனால் இவன் ஏபிசிடி குத்துக்கிறானே, அப்போ எந்தெந்த பகடை என்னென்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு ஒரு குழப்பம் வரும். எந்த குழப்பமே வேணாங்க. இந்த மாதிரி ஏபிசிடி கொடுத்துருந்தா கண்டிப்பாக நமக்கு வந்து ஏதாவது ரெண்டு பகடியில் சேம் எழுத்து இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்க. ஓகேவா? அதுவும் வந்து மஸ்ட்டு ஏ இல்லாததா பாருங்கள். ஏன்னா ஏ இல்லாததா இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும், சேமாக இருக்கிறது. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பகடை இது ஒன்று ரெண்டு மூணு பகடை. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பகடை பாருங்கள், கேபிஏ. அதே வந்து செகண்ட் படத்தில் ஹெச்கேஎம், மூணாவது படத்தில் பிஹெச்பி, பிஹெச்பி. கரெக்டாக? ரைட். இப்போ நான் மொதல் பகடை பார்க்குறேன், கே இருக்குது, பி இருக்குது, ஹெச் இருக்குது. ரெண்டாவது பகடை பார்த்தா ஹெச்கேபி இருக்குது. நல்லா பாருங்கள், இங்கே கே, இங்கேயும் கே. வேறு ஏதாவது சேமாக இருக்கான்னு கேட்டால் சேமாக இல்லை. சரிங்களா? அப்போ கொஷினும் ஏ தான் கேட்டிருக்காங்க, ஆப்போசிட். அப்போ நம்ம முதல் ரெண்டு பகடை எடுத்துக்கலாம், பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா எழுத்து பாருங்கள், ரெண்டு பாட்டுலேயும் ஒரே ஒரு எழுத்து மட்டும் தான் காமனாக இருக்குது. அப்படி இருந்துட்டா நம்ம எல்லாத்துக்குமே ஆப்போசிட் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? குழப்பமே வேண்டாம். சரிங்களா? அதேமாரி எழுத்தில் இருந்தால் நீங்கள் ஏன்னா ஏ காமனாக எடுத்தீங்கன்னா நமக்கு ஆப்போசிட் கண்டுபிடிச்சி சிரமமாக இருக்கும். ஏக்கு ஆப்போசிட்னா நான் எழுத்து வரும்னு. பட்டு ஏ அந்த எதை கேட்டிருக்காங்களோ அது காமனாக இல்லாத மாதிரி பார்த்துங்க. ஓகேங்களா? அது எழுத்துக்கு மட்டும் இந்த கண்டிஷன் சொல்கிறேன். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், மொதல் ரெண்டு பகடை தான் எடுத்துக்கிறோம். மொதல் பகடைங்க, மொதல் படையில் எது காமன்? கே. அப்போ கே ஃபஸ்ட்டு நான் என்ன என்ன பண்ணிக்கிறேன், இங்கே வச்சுக்கிறேன். கே வச்சுக்கிட்டு கேவில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதணும், மாற்றி எழுதிடாதீங்க. கடிகாரம் சுற்றும் திசைன்னா முதல் பி வரும், அடுத்தது ஏ வரும். அப்போ பி ஏ அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். அடுத்ததாக நான் இப்போ ரெண்டாவது பாடை எடுத்துக்கிறேன். ரெண்டாவது பாடை எடுத்துக்கிட்டா இதில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டால், இப்போ பாருங்கள், இதில் கே தோ இருக்குது. கேவிலிருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் தான் எழுதணும். அப்போ கேவிலிருந்து கடிகாரம் சுற்றும் திசைன்னா கே முதல்ல இங்கே எழுதிக்கலாம். ஓகே. அதுக்கு அடுத்தது பாருங்களேன், எம். கரெக்டாக? அடுத்ததாக எம் வரும், அதுக்கு அடுத்ததாக தான் ஹெச் வரும். சரிங்களா? அவ்வளோதாங்க. இப்போது நமக்கு இது மாதிரி எழுதிட்டிங்களா? எழுதி முடிச்சிட்டோம்னே இங்கே பாருங்கள், பிக்கு பிக்கு ஆப்போசிட் எம், எம்முக்கு ஆப்போசிட் பி. அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்கள், ஏவுக்கு ஆப்போசிட் ஹெச், ஹெச்சுக்கு ஆப்போசிட் ஏ. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு வந்து இப்போ கேவுக்கு ஆப்போசிட் என்ன சார்னா கண்டுபிடிக்க சிரமமாக இருக்கும். அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஏபிசியில் இருபத்தி ஆறு எழுத்து இருக்குது. இதே ஒன் டூ த்ரீனா முதல் ஆறு பேஜ் தான், ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் தான் இருக்கும். ஆனால் எழுத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த மாதிரி வரது சிரமம். சரிங்களா? ஸோ அதனால் நமக்கு என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, ஏவுக்கு ஆப்போசிட், ஏவுக்கு ஆப்போசிட் என்ன, ஹெச் இருக்குதா பாருங்க, இருக்குது, டிக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். இது குரூப் ஒன் கொஸ்டினே அப்படி தான் கேட்பாங்க. சரிங்களா? புரியும் அப்படின்னு நம்புகிறேன். கரெக்டாக? கரெக்டுப்பா. இப்போ நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் ஒன் DO exam வைப்பாங்கல்ல ஸ்கூலுக்கு, அந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு பகடியில் வெவ்வேறு நிலைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. எண் ஒன்று என்ற பக்கத்திற்கு எதிர்பக்கம் எந்த எண் வரக்கூடும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அதாவது ஒன்றுக்கு ஆப்போசிட். ஆமாம் தானே? ஆமாங்க, லேட்டஸ்ட் கொஸ்டின்ங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ ஃபஸ்ட்டு பகடி இவங்களே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணுன்னு ரோமன் லெட்டர் கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ரோமன் லெட்டரில் ரெண்டு நாலு மூணுன்னு கொடுத்துருக்காங்க. செகண்ட் ரோமன் லெட்டரில் ஆறு நாலு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. மூணாவது ரோமன் லெட்டர் ஒன்று ரெண்டு மூணுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், ஒன்றுக்கு ஆப்போசிட், இது ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டு முதல் மூணு பாடம் இருக்கு இல்லையா, அதில் ரெண்டு பகடியை மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். எப்படி? சேம் நம்பராக இருக்கிற மாதிரி. ஓகேவா? ஒரு நம்பர் மட்டும் தான் சேமாக இருக்கணும். ஒன்றுக்கு மேற்பட்டது இருந்தால் அது செல்லாது. சரிங்களா? ஸோ ஒரே ஒரு நம்பர் மட்டும் சேமாக இருக்கிற மாதிரி ரெண்டு பகடி எடுத்துருங்க. எடுத்துட்டா இப்போ நான் சொன்னல, கடிகாரம் சுற்றும் திசையில் நீங்கள் போட்டுனாவே ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆறு நம்பருக்கும். அதில் இப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆப்ஷன் ஏ ஆறா, இல்லை பி அஞ்சா, இல்லை சி நாலா, இல்லை டி மூணா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏழு கொஷின் கொடுத்துருக்கேன். இப்போ நாளை கிளாஸில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால், நாலு பகடியை பேஸ் பண்ணி எப்படி கேட்குறாங்க அப்படின்றத அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். மொத்தமாக ஒரே கிளாஸில் பார்த்தா போர் அடிச்சிடும், தூங்கிடுவீங்க. சரிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காமல் Online Test எழுதி பாருங்கள், அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.